Puducherry பெரியார் நகர் பத்தாவது குறுக்கு தெருவை சேர்ந்தவர் ருத்தேஷ் பெயிண்டர். இவருக்கு அதே பகுதியை சேர்ந்த ஈஸ்வர் தரப்பிற்கும் இடையே முன் விரோதம் இருந்தது. கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பெரியார் நகர் கெங்கைமுத்து மாரியம்மன் கோவில் எதிரில் நின்றிருந்த ருத்தேஷை ஆறு பேர் கொண்ட கும்பல் முன்விரோதம் காரணமாக கொலை செய்தது. இது தொடர்பாக உருளையன்பேட்டை முருகன் கோவில் வீதி ஈஸ்வர், கௌதம், அரவிந்த், எழில் உட்பட ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். கடந்த இருபத்தைந்தாம் தேதி இரவு பைக்கில் வந்த இருவர் எழில் வீட்டின் முன் Petrol குண்டு வீசினர். தீப்பற்றி எரிந்த Petrol குண்டு தண்ணீர் ஊற்றி அணைக்கப்பட்டது. உருளையன்பேட்டை போலீசார் வழக்கு பதிந்து அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் முகமூடி அணிந்து பைக்கில் வந்த இரண்டு பேர் Petrol குண்டு வீசியது தெரியவந்தது. விசாரணையில் அவர்கள் நெல்லித்தோப்பு முருகன் கோவில் தெரு சாமுவேல், கீழ்சாத்தமங்கலம் முருகன் கோவில் தெரு கணேஷ் ஆகியோர் என தெரிய வந்தது. இதனையடுத்து உருளையன்பேட்டை போலீசார் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம Neyam Digital யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.